மூன்று மகன்களுடன் சேர்ந்து ஓர் இளைஞரை வெட்டிச் சாய்த்துவிட்டு உறவினர்கள் எல்லாம் சூழ்ந்து கதறி எழுது கொண்டிருக்க, அவன் உயிரோடு இருக்கானா செத்துட்டானா என்ற ரேஞ்சுக்கு மருத்துவமனைக்கே வேவு பார்க்க வந்து வீடியோ எடுப்பவரை பார்த்து வேற மாதிரி ஆயிடும் என மிரட்டிய காட்சிதான் இது.
இங்க பாரு, இன்னும் வேற மாதிரி ஆயிரும், தெரிஞ்சுக்க. வேற மாதிரி தான், வேற மாதிரி எடுத்துக்க. என்ன என்ன எதுக்கு எடுக்கிற வீடியோ எடுக்கிற? வீடியோ எதுக்கு எடுக்கிற?
கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அடுத்த மூக்கா கவுண்டனூர் பகுதியை சேர்ந்தவர் முருகன். இவரது மனைவி ஜானகி. இவர்களுக்கு மூன்று மகன்கள் இருக்கும் நிலையில் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானதாக கூறப்படும் முருகன் உடல்நலக் குறைவால் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். பின்னர் ஜானகி மத்தூர் அடுத்த ஆலேரஹள்ளி பகுதியில் உள்ள கல்குவாரிக்கு கூலி வேலைக்கு சென்று வந்துள்ளார். அங்கு வேலைக்கு செல்லும் போது அந்த குவாரியில் டிப்பர் லாரி டிரைவராக வேலை செய்யும் போயர் கொட்டாய் பகுதியை சேர்ந்த ராஜதுரை என்பவருக்கும் ஜானகிக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பழகிய சில நாட்களில் இருந்தே ராஜதுரையிடம் இருந்து குடும்பச் செலவுக்கு என கூறி சிறிது சிறிதாக சுமார் எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் ஜானகி பணம் வாங்கியதாக கூறப்படுகிறது. பின்னர் நட்பு கசக்க ஆரம்பித்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ராஜதுரை கொடுத்த பணத்தை ஜானகியிடம் திரும்ப கேட்க இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் ஜானகி தனது உறவினர் சிலரை அழைத்துக் கொண்டு பஞ்சாயத்து பேசியுள்ளார். அப்போது எட்டு லட்சம் எல்லாம் தர முடியாது, பழகி சுத்தினதுக்கு எல்லாம் சரியா போச்சு என பஞ்சாயத்து பேசி கடைசியில் ஒரு லட்சம் ரூபாய் மட்டும் ராஜதுரைக்கு தருவதாக முடிவானது. அந்த பணத்தையும் தராமல் ஜானகி சென்னைக்கு வேலைக்கு சென்று விட்டார் என கூறப்படுகிறது. செல்போன் எண்ணையும் ஜானகி மாற்றியதால் பணத்தையும் கொடுத்துவிட்டு நட்பு கிடைக்காததால் அன்பு ஒன்றுதான் அனாதை என்கிற ரேஞ்சுக்கு அலைந்து திரிந்துள்ளார் ராஜதுரை. இதையடுத்து ராஜதுரை பணத்தை கேட்டு ஜானகி வீட்டுக்கு சென்று அவ்வப்போது பிரச்சனை செய்து வந்துள்ளார். கடந்த ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகையின் போது ஜானகி பணம் கொடுத்ததாக கூறி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை ஜானகியின் உறவினர்கள் ராஜதுரையிடம் கொடுத்திருக்கிறார்கள். பின்னர் ராஜதுரையை கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜானகி சென்னையில் இருந்து மீண்டும் தனது சொந்த ஊரான மத்தூருக்கு வந்துள்ளார்.
இதனை அறிந்த ராஜதுரை கடந்த முப்பத்தோராம் தேதி இரவு ஜானகியின் வீட்டுக்கு சென்று என்னுடைய பணம் எங்கே என கேட்டு அவரை கன்னத்தில் அறைந்து அவருடைய செல்போனை பறித்ததாக கூறப்படுகிறது. அடுத்த நாள் ஜானகி அவரது உறவினர்களை அனுப்பி பணத்தை விரைவில் கொடுத்து விடுவதாக சமாதானம் பேசி செல்போனை மட்டும் வாங்கி வந்துள்ளனர். பணத்தை திருப்பி கேட்டு ராஜதுரை தொடர்ந்து டார்ச்சர் செய்ததால் தாங்க முடியாத ஜானகி தனது மகன்களான கேசவன், அர்ஜுன், தினேஷ் ஆகியோரிடம் நடந்தவற்றை கூறியுள்ளார். இதனையடுத்து மூன்று மகன்களும் சேர்ந்து மத்தூர் காவல் நிலையத்தில் ரவுடி லிஸ்டில் உள்ள அந்த பகுதி ரவுடியான பாமக முன்னாள் ஒன்றிய செயலாளர் பாவேந்தனை அணுகி உதவி செய்யுமாறு கேட்டிருக்கிறார்கள். பின்னர் பாவேந்தன் கொடுத்த ஐடியாவின்படி ஜானகி ராஜதுரைக்கு போன் செய்து அதே பகுதியில் உள்ள மாந்தோப்பிற்கு வருமாறு அழைத்ததாக கூறப்படுகிறது. ராஜதுரை கடந்த இரண்டாம் தேதி மதியம் மாந்தோப்பிற்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த பாவேந்தன், கேசவன், அர்ஜுன், தினேஷ், ஜானகி ஆகியோர் சேர்ந்து அரிவாள் மற்றும் கட்டையால் ராஜதுரையை சரமாரியாக தாக்கியிருக்கிறார்கள். இதில் படுகாயமடைந்த அவர் நிலை குலைந்து கீழே விழுந்துள்ளார். பின்னர் ஐந்து பேரும் அங்கிருந்து தப்பித்து ஓடியிருக்கிறார்கள். பின்னர் இரத்த வெள்ளத்தில் மிதந்த ராஜதுரை கூச்சலிட்டு அருகில் இருந்தவர்களை அழைத்து அவர்களின் உதவியோடு மத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இது குறித்த தகவல் அறிந்த ஜானகி மருத்துவமனைக்கு வந்துள்ளார். அங்கிருந்த செய்தியாளர்கள் அவரை வீடியோ எடுத்திருக்கிறார்கள். வீடியோ எடுத்ததை பார்த்த ஜானகி செய்தியாளர்களை மிரட்டி செல்போனை பிடுங்கி கீழே போட்டு உடைத்துள்ளார்.
இங்க பாரு, இன்னும் வேற மாதிரி ஆயிரும், தெரிஞ்சுக்க. வேற மாதிரி தான், வேற மாதிரி எடுத்துக்க. என்ன என்ன எதுக்கு எடுக்கிற வீடியோ எடுக்கிற? வீடியோ எதுக்கு எடுக்கிற?
மேலும் அங்கிருந்த உறவினர்கள் ஜானகியிடம், ஏம்மா இப்படி பண்ண, அவன் டார்ச்சர் பண்ணா நீ போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு இப்படியா பண்ணுவ என கேட்க, போலீஸ் ஸ்டேஷன்லாம் எனக்கு தெரியாது என திமிராக பேசிவிட்டு அங்கிருந்து சென்றார். இதற்கிடையில் ராஜதுரையிடம் புகாரை பெற்ற மத்தூர் போலீசார் பாவேந்தன், ஜானகி மற்றும் ஜானகியின் மகன்களான கேசவன், அர்ஜுன், தினேஷ் ஆகிய ஐந்து பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து கைது செய்து போச்சம்பள்ளி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தர்மபுரி சிறையில் அடைத்தனர்.
போலீஸ் ஸ்டேஷன்லாம் எனக்கு தெரியாது என்ற ஜானகிக்கு இனி போலீஸ் ஸ்டேஷன் என்றால் என்ன, நீதிமன்றம் என்றால் என்ன, சிறைச்சாலை என்றால் என்ன என நன்றாகவே தெரிய ஆரம்பிக்கும். காவல்துறையில் புகார் அளித்து சட்ட ரீதியாக அணுக வேண்டிய விஷயத்தில் சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டு தனது மகன்களையும் குற்றவாளியாக்கிவிட்டார் முன்கோப ஜானகி. பாலிமர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.